தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அவதூறு ஆபாசங்கள் பேசி கேலி கிண்டல்கள் செய்து நாம் தமிழர் கட்சியை வந்து முடக்கிவிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கனவிலும் நடக்காது அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு முதல்ல தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா திமுக போன்ற கட்சிகள் ஆரம்ப காலகட்டங்களில் இதுதான் கையில் எடுத்தார்கள். தற்பொழுது சூழலை விஜயலட்சுமி அவருடைய அந்த சம்பந்தமான பிரச்சனைகள் கூட மன்னிப்பு இருதரப்பும் கேட்காத சூழலை யாரும் இனி வரும் காலங்கள் காணொலிகள் பதிவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றமே உத்தரவிட்டார்கள். ஸோ இப்படியே நாம் தமிழர் கட்சி பார்த்தோம் அப்படின்னா பல இடங்கள்ல பார்த்துட்டோம் அப்படின்னா இது மாதிரி அவதூறுகள் பேசுகின்ற நபர்கள் மூலமாக மட்டும்தான் வந்து வளர்ந்தார்கள். ஸோ சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இது போன்ற அவதூறுகள் பேசிக் கொண்டிருந்த நபர்கள் வாயிலாகத்தான் வந்து அதிக இடத்துல இருந்து போய் சேர்ந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நெகட்டிவ் வியூவர்ஸ் தான் வந்து அதிக அளவு நாம் தமிழ் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் தான் வந்து அவர்களுக்கான வாக்காளர்களாக பின்காலத்தில் மாறினார்கள் அப்படிங்கிறத ஒரு உண்மைங்க. ஸோ இப்படி எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ ஏச்சுகள், பேச்சுக்களை கடந்து நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தனிப்பெரும் ஆற்றலாக நிற்கிறார்கள் அப்படின்னா அதுதான் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்திக்கான ஒரு அழகு அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஸோ அப்படி தற்பொழுதைய சூழலில் நாம் தமிழர் கட்சியோட இரண்டாம் கட்ட முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபராக இருக்கிறவர் தான் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள். அவரோட யூடியூப் சேனல் குறித்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த நபர் வந்து ஒரு காணொலி வெளியிடுகிறார். அதுல பார்த்துட்டு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சில பெண்கள் குறித்து பேசும்பொழுது, அதாவது அதற்கு முன்பே அந்த பெண்கள் வந்து காணொலி வாயிலாக பேசும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒருமையில் பேசுவதாக இருக்கட்டும், அதில் இருந்த சில இளைஞர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து மிரட்டும் துணியில் பேசுவதாக இருக்கட்டும், எண்ணற்ற காணொலிகள் வெளியாகுச்சுங்க. இதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பது போல அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை இவர் திரும்பவும் பதிவு செய்து பேசிவிட்டு அவர்களை ஒருமையில் பேசிவிடுகிறார். ஸோ இதை காரணமாக வைத்து பெண்களை ஒருமையில் பேசிவிட்டார் என்று பதிவு செய்து அவர் மீது வந்து வழக்குகள் அப்படிங்கிறதுமே பதிவு செய்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. ஸோ இதை நம்ம பார்க்க முடிந்தது. அதாவது சில நபர்கள், சில பெண்கள் வந்து விஜய் அவர்களை பார்த்தவில்லை என்று சொல்கிறார்கள், சில பெண்கள் விஜய் அவர்களை பார்க்கவில்லை என்று சொல்லி அழைக்கிறார்கள் அப்படி சொல்லி இதை ஒருமையில் வந்து மிரட்டும் துணையில பேசிவிடுகிறார். இதை காரணமாக வைத்து இந்த வழக்கு அப்படிங்கிறதை பதிவு பண்ணியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இதையெல்லாம் காரணமாக வைத்து இவர் கைது செய்து விடுவார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒருபோதும் அவர் கைதுக்கு அஞ்சுகின்ற நபர் இல்லை அப்படிங்கிறது நன்றாகவே தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இப்படி அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அவர் அதிக இடத்துல போய் சென்றடைந்தார் அப்படிங்கிறதா உண்மை. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கைது செய்வதெல்லாம் எப்படி வளர்ந்து வந்தாரோ அதே போல சாட்டை துரைமுருகன் அவர்கள் எடுத்து பார்க்கும் பொழுதும் இரண்டு முறை குண்டர் சட்டத்தை கைது பண்ணதுக்கு பிறகுதான் வந்து அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபூர்வமாக இருந்தது. இதே போல பதினைந்து வழக்குகளுக்கு மேல வந்து அவர் சந்தித்ததுக்கு பிறகுதான் அவர் இன்றைய வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தேசியத்துடைய ஒரு முக்கிய ஊடகமாக அந்த யூடியூப் வந்து கொண்டு வந்திருக்கார். ஸோ அதே போல வந்து எண்ணற்ற கட்சிகள் சார்பாக இருக்கின்ற நபர்களும் அந்த வலையொலியை வந்து பார்த்து வருகிறார்கள் அப்படின்னா இவருடைய நெகட்டிவ் போர்ஷனுமே அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியாக அமைந்தது. பல இடங்கள்ல அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுமே வந்து சென்றடைந்தார் பல மக்களுக்கு மத்தியில். ஸோ இப்படிலாம் இருக்கும் பட்சத்துல இந்த வழக்கு அப்படிங்கிறது இவர் ஒரு ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது ஊர் அறிந்த ஒரு உண்மைங்க. ஸோ இது அதே போல இவர் எதிராக தான் வந்து பதிவு பண்ணாரே தவிர அவர்களை வந்து வம்புக்கு இழுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்து இருக்கின்ற அந்த தொண்டர்கள் வந்து ஒருபோதும் அவர் நினைத்தது கிடையாது. அது போன்றெல்லாம் ஒருமையில் பேசியதுக்கு பிறகுதான் ஒரு தக்க பதிலடி கொடுப்பதன் வாயிலாக அந்த அந்த காணொலி அப்படிங்கிறது பதிவு செய்தார். ஸோ அதையும் நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் ஒருபோதும் இது போன்ற வழக்குகள் அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சிக்கோ அல்லது சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கோ வந்து பாதிப்பாக அமையாது, அவருடைய வளர்ச்சிக்கு தான் உதவும் அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை இதையெல்லாம் குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.